சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது மத்தவங்களோட கர்மால இன்வால்வ் ஆகுறதாலேயோ இல்ல அவங்களோட பிரச்சனை நீங்க தீர்வு சொல்றதாலேயோ அந்த கர்மா நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும் நிறைய தடவை நீங்க சொல்லியிருக்கீங்க ப்ரோக்ராம்ல.
ம்
வலுக்கட்டாயமா மத்தவங்களோட பிரச்சனையில நீங்க தலையிடாதீங்க, அந்த கர்மா அவங்களோட பிரச்சனைக்கு நீங்க நிவாரணம் கொடுத்தீங்கன்னா அவங்களோட பிரச்சனையில இருந்து ஒரு போர்ஷன் உங்களுக்கு கர்மாவா வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க உங்களோட அனுபவத்துல அந்த மாதிரி சந்திச்சிருக்கீங்களா பிரச்சனைகளை?
ஆஹ் என்னோட அனுபவத்துல ஒரே ஒரு தடவை அந்த மாதிரி நான் சந்திச்சது உண்டு. கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு பதினோரு வருட ஜோதிட பயணத்துல ஓர் இருமுறை, ஓர் இருமுறைன்னு சொல்றதை விட அந்த ஒரு முறை நான் சந்திச்ச அனுபவத்தை வந்து நம்மளால வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அவ்வளோ மோசமான ஒரு அனுபவத்தை நான் சந்திச்சது உண்டு. எப்படி நான் அதை கொஞ்சம் விலாவரியா சொல்றேன். ஆஹ் நம்ம வந்து அடிக்கடி இந்த ஆன்மீக திருத்தலங்களுக்கெல்லாம் பயணம் போவோம்ல, சும்மா ஒரு நம்மளுடைய ஆன்ம அனுபவத்துக்காக, நம்மளுடைய மன திருப்திக்காக நம்ம போவோம் இல்லையா? அந்த மாதிரி பயணம் போயிட்டு வரும்பொழுது அந்த பயணத்தின் நடுவே இந்த ட்ரெயின்ல அந்த அந்த மாதிரி பயணத்துல சில சில மனிதர்கள் நமக்கு நம்ம சந்திப்போம் இல்லையா? அந்த மாதிரி சந்திக்கும் பொழுது ஒரு நபருடைய ஜாதகத்தை பார்க்க நேர்ந்தது. ஆக்சிடென்டலா, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நீங்களே சொல்லுங்கம்மா, யூடியூப்ல நம்ம வந்து பல வீடியோஸ் போடுறோம், பல கருத்துக்கள் பேசுறோம், அது பல லட்சம் பேருக்கு போய் சேருது. அந்த மாதிரி போய் ஃபாலோ பண்ற பல லட்சம் பேரு நம்மளை பொது இடத்துல பார்த்தா வந்து கேட்பாங்கல்ல, அப்ரோச் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி ஒரு அம்மையார் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பொது இடத்துல பார்த்து நம்ம வந்து டக்குன்னு ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறேன், நம்ம எல்லாம் உட்காந்துருக்கோம், அந்த ட்ரெயின் வர அந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்கோம், அதுல உட்காந்துருக்க ஒருத்தவங்க டக்குன்னு வந்து அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது யூஸ்வலா நம்ம அந்த மாதிரி அப்ரோச் பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம், அவாய்ட் பண்ணுவோம் இல்லையா? நீங்க ப்ராப்பரா கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி வந்து பாருங்கம்மா அப்படின்னு அவாய்ட் பண்ணுவோம். ஆனா சில நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளையும் மீறி உள்ளுக்குள்ள அந்த ஒரு கருணை கரிசனம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது எல்லாருக்கும் உண்டு தானே.
கண்டிப்பா.
சில சில நேரம் சில பேரோட முகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பரிதாபகரமா, கொஞ்சம் பாவமா, கொஞ்சம் இன்னசென்ட்டா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இப்பயே பாத்துறீங்களா, இந்த ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் அப்படின்னு கேட்க வந்தாங்கம்மா. சரி ஓகே, கொஞ்சம் அது நான் பாக்குறேன்னு சொல்றதுக்குள்ள அவங்க ஓடி போய் ஜாதகத்தை எடுத்து வந்துட்டாங்க. அவாய்டே பண்ண முடியாத ஒரு தர்ம சங்கட நெருக்கடின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு நெருக்கடியில மாட்டிக்கிட்டேன். ஒரே ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு பிள்ளையுடைய திருமணம் சம்பந்தப்பட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுதான் நடந்தது. ஜாதகத்தை ஓபன் பண்ணேன். அவங்க கேட்டது என்ன அப்படின்னு கேட்டா, பையனுக்கு வந்து விவாகரத்து ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்டு என்ன மாதிரி வரன் தேடுறது, இதான் அவங்க கேட்ட கேள்வி. ஜாதகம் பார்த்தாச்சு. ஆஹ் பார்க்கும்போது நான் என்ன சொன்னேன், நீங்க எழுதிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன துறையில இருந்து வரன் தேடலாம், அந்த ஒரே ஒரு தகவல் மட்டும் தான் நான் சொன்னேன். அந்த தகவல் சொல்றதுக்கு என்ன சில நொடிகள் ஆயிருக்குமா, அவ்வளவுதான். ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு, பார்த்தோன்னே நம்ம சொல்லிட்டோம். சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஃபீஸ் எடுக்கிறதுக்கு வராங்க. அது ப்ராப்பர் கன்சல்டேஷன் கிடையாது இல்லையா? சும்மா ஏதாச்சும் ஒரு ஜாதகம் பார்க்குறோம், பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு துணுக்கு தகவல் மாதிரி ஒரு தகவல் நம்ம சொல்றோம். ப்ராப்பரா நம்ம ஜாதகம் பா கன்சல்டேஷன் சொல்லிட்டு உட்காரல. அதனால என்ன பண்ணிட்டேன், ஃப்ரீயா வந்து ஜாதகம் பார்த்தா நமக்கு வந்து மற்றவங்களுடைய கர்மால வந்து ஃப்ரீயா தலையிடுறது, அன்அபிஷியலா தலையிட்டா நமக்கு வந்து கர்மப்பதிவு வந்து சேரும் அப்படின்றதுக்காக பேருக்கு ஒரே ஒரு ரூபாய் வந்து தட்சிணை மட்டும் வாங்கிட்டு, ஒரு ரூபாய் மட்டும் கொடுங்கம்மா, அவங்க காசு எடுக்க வந்தாங்க, அவங்கள தடுத்து வெறும் ஒரு ரூபாய் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரூபாயை வாங்கி அவங்கள அனுப்பிச்சாச்சு. நம்மளும் ட்ரெயின் ஏறி வந்தாச்சு. இது நடந்து சில மிக ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. வந்து ஒரு ஒரு முதல் நாள் ரெண்டாவது நாள் எனக்கு அந்த விஷயமே தெரியல, அதை பத்தின எனக்கு தாக்கமே தெரியல. அதுல இருந்து ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் ஒரு ஈவினிங் வந்து என்ன ஆரம்பிச்சது அப்படின்னா, நம்ம அந்த இந்த நம்ம அந்த அடி வயிறுல இருந்து அந்த அந்த யூரினரி ட்ராக்குக்கு போகக்கூடிய அந்த பாதை இருக்கும்ல நம்மளுடைய பிசிக்ல, அதுல வலி ஏற்பட ஆரம்பிச்சது. வலி ஏற்பட ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வலி டிராவல் ஆகி டிராவல் ஆகி டிராவல் டிராவல் ஆகி வயிறு ஃபுல்லா இந்த ஒரு ஒரு சைடு போர்ஷன் ஃபுல்லா. இப்போ அது என்ன மாதிரி வலி அப்படின்னா, என்ன மாதிரி ரணம்னா, உயிரோட இருக்கும் பொழுது கான்சியஸ்ல இருக்கும்போது மயக்கமே இல்லாம ஒருத்தர் கான்சியஸ்ல இருக்கும்பொழுது ஒருத்தருக்கு அறுவை சிகிச்சை பண்ணா எப்படி வலிக்கும், அந்த இடத்த அறுத்தா எப்படி வலிக்கும், ஒரு பக்கம் ஒரு பக்கம் அறுத்து ஆப்ரேஷன் பண்றதுக்காக இப்படி கத்தி வச்சு அறுக்குறாங்க, அப்ப துடிப்போம்ல.
ஓகே.
ஆஹ் நீங்க ஆப்ரேஷன்னாலே அனஸ்தீசியா கொடுத்து தான் பண்ணுவாங்க. நினைவுல இருக்கும் போது, சுய நினைவுல இருக்கும்போது இங்க அறுத்தா எப்படி வலிக்கும், அந்த மாதிரி வலி ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு சாதாரண வலி மாதிரியே இல்லை. இப்போ ஜென்ரலா சொல்லுவாங்கல்ல யூரினரி இன்ஃபெக்ஷனு, ஜென்ரலா கிட்னில ஸ்டோனு, அது ஏற்படுத்துற வலி அது வேற. நமக்கு அந்த மாதிரி ஆரோக்கிய கோளாறு இருந்தது கிடையாது, ஜெனட்டிக்காவும் நமக்கு இருந்தது கிடையாது. ஓகே, இப்பவும் இல்லை. அதுக்கப்புறம் நாங்க போய் செக் பண்ணி பார்த்தோம், அப்பவும் இல்லை. ஆனா அந்த ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வலி பரவி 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 அந்த பின்பக்கம் முதுகு வரைக்கும் பரவ ஆரம்பிச்சிச்சு. அந்த வலினால நான் துடிச்ச அந்த துடிப்பு இருக்கு இல்லைங்களா, ஏன்னா ஓரளவுக்கு வந்து மனுஷனால வலியை தாங்க முடியும், சில பேரால கொஞ்சம் கூடுதலா தாங்க முடியும். ஆனா என்னதான் ஒரு மனுஷனால கூடுதல் வலியை தாங்க முடியும்னாலும் அதெல்லாம் ஒரு லிமிட் தானம்மா. ஒரு லிமிட்டுக்கு மேல அந்த வலி போயிடுச்சு. கண்ணுல கண்ணீர் வர அளவுக்கு துடிச்சிருங்க. ராத்திரி ஃபுல்லா ராத்திரி வரைக்கும் துடிச்சேன். அப்போ ஒரு அமானுஷ சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம் தெரியுங்களா? நம்ம வந்து முன்னாடி வந்து ஒரு அக்குபஞ்சர் மருத்துவரை பத்தி நம்ம இங்க பேசியிருந்தோம்ல, பல்ஸ் பல்ஸை வச்சே வந்து இவங்க இந்த கை வந்து முன்னாடி வந்து அஹ் குண்டா இருந்த கையே இவங்க ஜிம்முக்கு போய் இழைச்சிருக்காங்கன்றது முத கொண்டு, நேத்து சாப்பிட்டாங்கன்றது முத கொண்டு, வெறுமனே பல்ஸை பார்த்தே அவங்களுடைய அவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள்லாம் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா?
ஓகே. ஆமா. ஆமா.
அந்த மருத்துவருக்கு நம்ம வந்து அவசரம் ஒரு ஒரு எமர்ஜென்சி, ஏன்னா ரொம்ப வலி காரணமாக கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணோம். அவங்க வெளியூர்ல இருக்காங்க, அவங்கள ரீச் பண்ண முடியல. ஆடியோ மெசேஜ் போடுறோம் நைட்டு. போடும்போது அவங்க கிட்ட இருந்து ஒரு ரிப்ளை வந்துச்சு. கரெக்டா இன்னில இருந்து ஒரு மூணு நாள், ஒரு ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அதுக்குள்ள யாராச்சும் நீங்க யாருக்காச்சும் நீங்க ஜாதகம் பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் நீங்க பார்த்தவங்க வந்து விதவையான்னு கேட்டாங்க.
நீங்களும் இருந்தீங்க அந்த இடத்துல இல்லையா? அப்போ கேக்குறாங்க, நீங்க ஒரு விதவை பெண்ணுக்கு நீங்க ஜாதகம் பாத்தீங்களா அப்படின்ட்டு. என்கிட்ட அந்த அந்த ஸ்டேஷன்ல ஜாதகம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த அம்மையார் வந்து விதவை. அது அவங்களே சொன்ன தகவல். அவங்க ட்ரெஸ்ஸோடைய கலர்ல இருந்து கலர்ல இருந்து பிளவுஸோடைய கலர்ல இருந்து சொல்றாங்க. வெள்ளை கலர் பிளவுஸ் போட்டு இந்த கலர் ட்ரெஸ்ஸோட உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்களா அவங்க? இந்த போக்குவரத்து டைம்ல யார்கிட்டயாச்சும் ஜாதகம் பாத்தீங்களா, இந்த டிராவலிங் டைம்ல ஜாதகம் பாத்தீங்களான்னு கேட்டாங்க. எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க. என்னவா அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வந்து பொதுவா அந்த ஜாதகத்துல ஒண்ணு ஒண்ணு ஏழுல வந்து ராகு கேது, ரெண்டு எட்டுல ராகு கேது, ரெண்டாவது ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடைஞ்சா நமக்கு ஆலசர்ப தோஷம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல.
ஆமா.
அந்த கணக்கு வேற. சித்தர்களும் அமானுஷ்ய மனிதர்களும் கர்மால வந்து காலசர்ப்பம் இருக்குதுன்னு கணிதம் பண்றாங்க பாருங்க, இன்ட்யூஷன்ல சொல்றாங்க பாருங்க, அது வேற.
ஓகே.
அவங்க இதெல்லாமே இன்ட்யூஷன்ல தான் சொல்றாங்க. அவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது அவங்களுக்கு பிளாஷ் மாதிரி வருது, இன் இப்படி ஒரு அம்மையாருக்கு ஜாதகம் பாத்தீங்களா, ஓகே, அந்த அம்மையாருக்கு கர்மாவிலேயே காலசர்ப்பனுடைய அந்த பாதிப்பு இருக்கு, கர்மாவிலேயே இருக்குது. அது அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்க பிள்ளைக்கும் தொடருது, பிள்ளைக்குமே மேரிட்டல் லைஃப் சரியில்லைன்ட்டாங்க. நம்ம என்ன அவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா, அவங்க கேட்கும் பொழுது நம்ம ஒரு விஷயம் கன்ஃபார்ம் பண்ணோம். என்ன கன்ஃபார்ம் பண்ணோம்னா, ஆமா அவங்க பையனோட கல்யாணம் சம்பந்தமா கேட்க வந்தாங்கன்ட்டுன்னு. அவங்க பையனுக்கு ரெண்டாவது திருமணம் ஆக போகுது, அது சம்பந்தமா தான் கேட்கப்படுறாங்க கேட்க போறாங்கன்னு நம்ம விலாவரியா கூட சொல்லல. அவங்க அடுத்த வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பையனுக்கும் மேரிட்டல் லைஃப் பிரச்சனை, அது சம்பந்தமா தான் கேட்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்து நம்ம கன்ஃபார்ம் பண்றோம். அடுத்த அதிர்ச்சி, ஆமாமா அவங்க பையனுக்கு வந்து முதல் திருமணம் டிவோர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணத்துக்காக நம்ம கிட்ட அப்ரோச் பண்ண வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஜென்ரேஷனா உங்க குடும்பத்துல தொடர்றது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க இலவசமா பார்த்திருந்தா கூட பிரச்சனை வந்திருக்காது, இல்ல நார்மல் ஃபீஸ் வாங்கி பார்த்திருந்தாலும் பிரச்சனை வந்திருந்திருக்காது. நீங்க ஒரு ஒரு ரூபாய் வாங்குனீங்க தெரியுமா, அந் அந்த மாதிரி ஒரு ரூபாய் வாங்கவே கூடாதான். அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
ஓ.
தட்சணை ஒண்ணு நீங்க ஃப்ரீயா பாக்குறீங்கன்னா ஃப்ரீயா பாத்துருங்க, ஓகே. ஆனா தட்சணைன்னு சரிப்பா, அப்படி ஃப்ரீயா பாக்குறது மூலியமா கர்மா அடிக்கும், அது அன்அபிஷியல் ஆயிடும், அதை வந்து அபிஷியலா நம்ம பாக்குற மாதிரி ஆகாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எதர் நூத்தி ஒரு ரூபாய், அப்படி இல்லைன்னா இருநூத்தி ஒரு ரூபாய், அது அவங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி மினிமம் காஸ்ட். இப்ப நீங்க வந்து நம்ம வந்து ப்ரொஃபஷனலா ஜாதகம் பாக்குறது வேறமா. ப்ரொஃபஷனலா நம்ம வந்து ஜாதகம் பாக்குறோம்னா நமக்குன்னு ஒரு ஃபீஸ் வச்சுப்போம்ல, அது எழுநூறு ரூபாயோ எட்நூறு ரூபாயோ அறுநூறு ரூபாயோ எவ்வளோ ஒரு ஃபீஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்போம்.
ஓகே.
நம்ம கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு வரவங்களுக்கு என்ன பண்ணுவோம், முன்னக்கூட்டியே இதுதான் ஃபீஸ்ன்னு சொல்லிடுவோம், டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்ப்போம். இதானே இயல்பு. ஆனா நம்ம வாழ்க்கையில சில நபர்களை சந்திப்போம், சில நபர்களுக்கு நம்ம நம்மளே அறியாம இறக்கப்பட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா ஜாதகம் பார்ப்போம்.
ஓகே.
சில நபர்களுக்கு அன்அபிஷியலா ஜாதகம் பார்ப்போம், அப்பாயின்மெண்ட்டே இல்லாம.
ஆமா.
சோ அப்ப அது அபிஷியல் கிடையாது, அது பர்சனல் ஆயிடுது. அப்படி நம்ம பாக்குற சில நபர்கள் கிட்ட அவங்களுடைய கர்மா நம்மளை அடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், பேருக்கு ஒரு தட்சணை வாங்குவோம்.
ஆமா.
ஞாபகம் இருக்கா? வெறும் ஒரு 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 நூ ஒரு பதினோரு ரூபாய் வைங்க, ஒரு நூத்தி ஒரு ரூபாய் வைங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க சத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க, திடீர்னு மனசுக்கு தோன்றதை சொல்லுவாங்க. அப்படி இன்னும் சில ஜோதிடர்கள் வெறும் ஒரு ரூபாய் மட்டும் கொடுங்கன்னு கேட்டு ஜாதகம் பாக்குறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய எச்சரிக்கை, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கைன்னா, தயவு செஞ்சு எனக்கு அமானுஷ்யமாக கிடைச்ச தகவலை உங்களுக்கு இந்த டைம்ல நான் இதை ஷேர் பண்றேன். இது வரைக்கும் எந்த ஜோதிடரும் இதை பத்தி பேசியிருந்திருக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு ஒரு ரூபாய் வாங்கிட்டு நீங்க ஜாதகம் பாக்குற பழக்கத்தை நிறுத்திடுங்க. ஏன் ஏன் அது வாங்கக்கூடாதுன்றதுக்கான சீக்கிரட்டா நான் இப்ப சொல்றேன். அந்த ஒரு ரூபாய் என்னன்னு தெரியுங்களா? அந்த ஒரு ரூபாய் நம்ம வாங்குறோம் இல்லையா அவங்க கிட்ட இருந்து, அதன் மூலியமாக அவங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாவனுடைய தாக்கத்தையும் நம்ம சேர்த்து வாங்கிடுறோமா? இது எனக்கு கிடைச்ச தகவல்.
ஓகே ஓகே
எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும் நீங்களே சொல்லுங்க. ஐயம்மா, வயிற்று வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன், அழுதுகிட்டு இருக்கேன், என்னால முடியல, அதாவது தாங்கிக்கவே முடியாத ஒரு வலி. எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அடிவயிறுல இருந்து அந்த யூரினரி ட்ராக் வரைக்கும் போற வலி ஒரு சைடு மட்டும் வலிக்குது. ஸ்கேன் பண்ணா அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து போறேன், அடுத்த ஒரு ரெண்டு நாள்ல வந்து ஸ்கேனுக்கு போறேன், கிட்னில யூரின் இன்ஃபெக்ஷன் இல்ல, ஸ்டோன் இல்ல, எந்த எந்த ஒண்ணுமே இல்லை. ஆனா ஏன் துடிச்சேன்னு தெரியவே இல்லை. இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி ஆடியோ மெசேஜ்ல அவங்களுக்கு சாட்ல கான்டாக்ட் பண்ணி கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இவ்வளவு விவரம், மூணு நாளைக்கு முன்னாடி இவங்களை நீங்க பாத்தீங்களா? பார்த்துட்டு ஆமாங்கம்மா பார்த்தேன், நீங்க வந்து ஃப்ரீயா பார்க்க கூடாது, பேருக்கு ஒரு தட்சணை வாங்கணுன்றதுனால நான் ஒரு ரூபாய் வாங்கிட்டேம்மான்னு நான் சொல்றேன். அதுதான் நீங்க பண்ண பெரிய தப்புன்றாங்க. நீங்க அந்த ஒரு ரூபாய் வாங்குனீங்க இல்லையா, அந்த ஒரு ரூபாய் மூலியமா அவங்களுடைய அத்தனை கர்மாவும் உங்களுக்கு உங்ககிட்ட டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கு. அதை தான் நீங்க அந்த பாடுபட்டிருக்கீங்க அப்படின்றாங்க. நம்ம இப்ப நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு ஒழுங்கா பண்றோமா? நம்ம மூதாதையருக்கு ஒழுங்கா திதி கொடுக்குறோம். நம்ம வீட்டுல வந்து நம்ம வீட்லயும் ஸ்பிரிச்சுவலான யாகங்கள்லாம் நடந்திருக்குது. நமக்கு குருமார்களுடைய துணையும் இருக்குது. நமக்கு தேர்ட் ஆக்டிவேஷன்லாம் நடந்திருக்குது. நம்மளுடைய ஆறாவும் வலிமையான ஆறா தான். இவ்வளவு ப்ரொடெக்ஷன் இருக்கக்கூடிய நம்மளே ஒரு ஒரு ரூபாவை வாங்குறது மூலியமா அந்த கர்மாவை நம்ம அக்செப்ட் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு அது என்ன மாதிரியான ஒரு நரக வலியை ஏற்படுத்துச்சு. இதே ஒரு சாதாரண நபர் ஜோதிடத்துக்கு வர்றாரு, ரொம்ப பெரிய ஆன்மீக பின்புலம் அவருக்கு கிடையாது, ஓகேங்களா? சும்மா நார்மலா வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு இருக்க நபர், குலதெய்வ அனுகிரகமோ மூதாதையர் அனுகிரகமோ அவர் அனுகிரகமோ அவருக்கு இல்லைன்னு வச்சுப்போமே, அவருக்கு அதை பத்தி தெரியாது, இருந்தாலும் ஜோதிட ஃபீல்டுக்குள்ள வந்துட்டாரு. இல்ல அடுத்தவங்க கர்மாலாம் தலையிட்டுக்கிறாரு. இப்போ அந்த கர்மா என்ன தாக்குன மாதிரி அவரை தாக்கி இருந்தா அவருடைய நிலை என்ன கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஓகே.
நம்ம ஆன்மீக பின்புலத்தோட இருக்கோம்ல, நமக்கே இந்த பாதிப்புன்னா ஒரு ஒரு சாமானியரை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அது எப்படி சார் அப்புறம் கிளியர் ஆச்சு உங்களுக்கு?
எப்படி ஒரு எப்படின்னா அன்னைக்கு நைட்டு வரைக்கும் துடிக்கிறேன். அவங்க சொல்றாங்க இப்போத்துல இருந்து கரெக்டா உங்களுக்கு நாலு மணி விடியற் காலையில நாலு நாலரை வரைக்கும் அந்த கர்மானுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கும். அது வரைக்கும் நீங்க துடிக்க தான் வேணும். சில சில மருத்துவ குறிப்புகள்லாம் சொல்றாங்க, என்னென்ன விஷயமெல்லாம் பண்ணுங்க, பண்ணி நீங்க அருந்துங்க, அது வலி குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் சொல்றேன், கம்ப்ளீட்டா குறையாது. நாலு நாலரை வரைக்கும் உங்களுக்கு அந்த பெயின் இருக்கும். அதை நீங்க தாங்கி தான் ஆகணும். அதை மறந்து நீங்க தூங்கிடணும். கரெக்டா நாலு நாலரை மணிக்கு சட்டுன்னு விட்டா மாதிரி இந்த வலி விடுனாங்க.
இப்படி ஒரு ஆச்சரியம்லாம் நான் பார்த்ததே கிடையாதுமா. நாலரை மணி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அறிகுறியே இல்லை. நீங்களே சொல்லுங்க, மருத்துவமா இதெல்லாம் சாத்தியமா?
கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
விஞ்ஞான ரீதியா எந்த சயின்டிஸ்டாவது, டாக்டராவது, நியூராலஜிஸ்டாவது, அல்லது இந்த உடல் உறுப்புகளை நெஃப்ராலஜி, கிட்னி, இந்த அந்த மருத்துவம்லாம் படிக்கிறாங்களே, அவங்களால இதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா? இது ஏன் வந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் விளக்கம் சொல்ல முடியுமா? அதிகபட்சம் என்னம்பாங்க, ஹீட்டும்பாங்க. கரெக்டா? மருத்துவத்துக்கு வைக்கக்கூடிய பேர் மருத்துவத்தோட எல்லை அவ்வளவுதான். ஏன் இதை நான் சொல்ல வர்றேன்னா, நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்துல நம்ம கண்ணு முன்னாடி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம கண்ணு முன்னாடி தான் பல விஷயங்கள் நடக்குது. ஆனா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கின்ற உலகத்துல நமக்கு தெரியாம பல அமானுஷங்கள் நடந்துட்டு இருக்கு. நமக்கு பக்கத்திலேயே நடக்குது, நமக்கு எதிரிலேயே நடக்குது, நம்ம அதை கண்டுக்கிறதே கிடையாது. ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
நம்ம அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது கிடையாது. இந்த வீடியோ மூலியமா நான் ஜோதிடர்களுக்கு, ஜோதிட மாணவர்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான எச்சரிக்கை என்ன தெரியுங்களா? நீங்க ஃப்ரீயா பாக்குறீங்க, காசு வாங்கிட்டு பாக்குறீங்க, அது வேற விஷயம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், ஓகேங்களா? ஆனா நீ இந்த பேருக்கு தட்சணை வாங்குற அப்படின்ற பேர்ல ஒரு ரூபாயை மட்டும் தயவு செஞ்சு தட்சணையா வாங்காதீங்க. எனக்கு விழுந்த முதல் அடி அது.
நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களோட ஃபீஸை நீங்க எயிட் ஹண்ட்ரட் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, அது அது நான் வந்து பிளான் பண்ணி பண்ணல பண்ணல அது சும்மா அது எதாச்சியா வச்சது, ஓகேங்களா?
எட்டுன்றதே கர்மா பிரேக்கிங் தானே? பிளான் பண்ணி பண்ணல. ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிட்டு இருந்தோம், அது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி நம்ம த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தோம். ஜோதிடம் ஆரம்பிச்ச காலத்துல, அதாவது இந்த முதல் வருஷம் ஆரம்பிச்சிருப்போம் இல்லையா, அப்ப டூ ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் த்ரீ ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் கோவிட் வரைக்குமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு என்னோட ஃபீஸ். அதுக்கப்புறம்
ஆனா பதினோரு வருஷமா நீங்க டிராவல் பண்றீங்க, இன்னைக்கும் நீங்க அந்த ஆயிரத்தை தாண்டல. அதாவது தொடல.
ஆயிரத்தி நான் தொடவே கிடையாது. இன்னைக்கு என்னோட ஃபீஸ் வந்து ட்ரிபிள் டிஜிட் தான், ஓகேங்களா? ஏன்னா லாபத்துக்கும் கொள்ளை லாபத்துக்குமான அடிப்படை வித்தியாசம் மனுஷத்தன்மை இருக்கிற நமக்கு தெரியாதா?
கண்டிப்பா. ஏன்னா மத்த ஜோதிடர்லாம் ரெண்டு ப்ரோக்ராம் வந்து ஹிட் ஆயிடுச்சுனாவே அடுத்த ஃபீஸ் ரெண்டாயிரம் அஞ்சாயிரம், நெக்ஸ்ட் ஒரு மாசம் கழிச்சு உடனே பார்க்கணும்னா ஐம்பதாயிரம், ரெண்டு மாசம் கழிச்சு வெயிட் பண்ணீங்கன்னா அஞ்சாயிரம், எப்படியோ போகும்.
ஒண்ணு. ஆஹ் எவ்வளவு ஜோதிடர்களை பாக்குறோம் நம்ம.
பாக்குறோம், கேள்விப்படுறோம்.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா, அப்படி ஒரு வீடியோ ஒரு யூடியூப்ல வந்துட்டு வந்த உடனே ரெண்டாயிரம், அடுத்து மூவாயிரம், அஞ்சாயிரத்துக்கு நவர்றாங்க பாத்தீங்களா அந்த ஜோதிடர்கள். அவங்க உணர்ற தக உணர உணர மறுக்கிற விஷயம் எது தெரியுங்களா? அவ்வளவு காசு முக்கியம் கிடையாது, அந்த காசுக்கான உண்மையை அவங்க கொடுக்கணும், ஓகேங்களா?
கொடுக்கணும். கண்டிப்பா.
அந்த உண்மையை கொடுக்காம நீங்க மறுபடியும் கமர்ஷியல் பரிகாரம், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த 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 பிரச்சனையா அங்க போங்க, போயிட்டு வாங்க, டக்குன்னு சரியாயிடும், வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுறீங்கல்ல. அப்ப அடிச்சு விடும்பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு ரூபாய் வாங்கி அவங்களோட அது மூலியமா அவங்களோட கர்மாவை ரிசீவ் பண்ணி நான் அனுபவிச்ச அந்த நரக வேதனை, அத போ அதை போல ஏமாத்திட்டு இருக்கிற ஜோதிடர்களுக்கு எத்தனை பங்கு வேதனை வந்து சேரும்.
உங்களுக்காவது அது கிளியர் ஆயிடுச்சுங்க சார் அடுத்த நாளே.
ஆமா ஆமா
மத்தவங்களுக்குலாம் கிளியர் ஆக முடியாது. உங்களுக்கு என்ன ஆகும், மூட்டையா ஆயிடும் அந்த கர்மா.
ஆமா, மூட்டையானோ அது உடல்ல தான் காட்டணும்னு அவசியம் கிடையாது, மனசுல காட்டலாம், வியாபாரத்துல காட்டலாம்.
ஃபேமிலியில காட்டலாம், போக்குவரத்துல காட்டலாம். கண்டிப்பா
குடும்பமா நிறைய ஜோதிடம் பாக்குறவங்க தெரியாம இந்த இந்த சூட்சமம், இந்த மாதிரி சில சூட்சமங்கள்லாம் தெரியாம கண்ணாமண்ணான்னு ஜோதிடம் பார்த்து குடும்பமே சதஞ்சு போயிருக்கு.
கண்டிப்பா.
ஓகேங்களா? நான் நான் என் கண்ணால பார்த்திருக்கேன். அதனால வாடிக்கையாளர்களுக்கு தயவு செஞ்சு நான் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடர்கள், புதுசா புதிதாக இப்போ முளைத்து வரக்கூடிய ஜோதிடர்கள், பிளஸ் ஜோதிட மாணவர்கள் யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெஸ்ட் இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் என்னன்னா, பேருக்கு ஒரு ஃபீஸை வாங்கிட்டு ஜாதகம் பாருங்க. அந்த ஃபீஸ் எவ்வளவுன்றது அது கம்மியா ஜாஸ்தியான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா உங்களுடைய எத்திக்ஸ்ல கரெக்டா நில்லுங்க, நம்பர் ஒன். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க ஒருத்தருக்கு கன்சல்டேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக அவங்க கன்சல்டேஷன் கேட்டாங்களோ அதை பத்தி மட்டும் பேசுங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
கரெக்டா? வீடு கட்டுறதை பத்தி கன்சல்டேஷன் கேட்கறாங்களா? பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதை பத்தி கன்சல்டேஷன் கேட்கறாங்களா? அப்புறம் ஏதாச்சும் ஒரு தொழில முதலீடு பண்ணலாமா வேணாமான்னு கேக்குறாங்களா? இல்ல படிப்பை பத்தி கன்சல்டேஷன் கேக்குறாங்களா? எந்த பாவத்தை பத்தி கன்சல்டேஷன் கேக்குறாங்களோ அதை பத்தி மட்டும் நீங்க பேசுங்க. அவங்க ஜாதகத்துல தேவையில்லாத விஷயம் எத்தனையோ இருக்கும், அதையெல்லாம் நீங்கள் வலுக்கட்டாயமாக அவர்களிடம் திணிக்க கூடாது.
ஓகே,
அப்படி திணிச்சா அதனுடைய கர்மா வந்து சேரும். இது நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம்.
சொல்லிருக்கீங்க.
ஒண்ணு. அப்புறம் கண்டிஷன் நம்பர் டூ, அவங்களா உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு கேட்டாலொழிய வம்படியாக யாருக்கும் நீங்க போய் ஜாதகம் பார்க்க கூடாது. இது condition number two. Condition number three, நான் பட்டதனுடைய விளைவாக நான் சொல்றேன், தயவு செஞ்சு ஃப்ரீயா பாக்குறேன் இலவசமா பாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரூபாய் பேருக்கு தட்சணை வாங்கிட்டு பாக்குறன்ற மாதிரி பார்க்கவே பார்க்காதீங்க.
ஓகே,
உங்களுக்கு வேணுமா பதினோரு ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் அவங்க சத்துக்கு தகுந்த மாதிரி மினிமம் காஸ்ட்டுக்கு சில பேருக்கு, அதாவது சில பேர் ஏழையா இருக்காங்க, சில பேர் ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, பரிதாபத்துக்காக நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறைஞ்சது ஒரு நூறு ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் அந்த மாதிரி நீங்க வந்து நீங்க ஒரு அளவு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து நம்ம ப்ரொஃபஷனலா சார்ஜ் பண்ணல, இவங்களுக்கு வந்து நம்ம கம்மியா சார்ஜ் பண்றோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு அளவு வச்சு அந்த அளவு அந்த ரவுண்டு நூத்தி நூறுன்னு இல்லாம நூத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஒண்ணு அந்த மாதிரி ஒரு வச்சு நீங்க சர்வீஸ் மாதிரி பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் வாங்கிட்டு யாராச்சும் ஜாதகம் பாக்குற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை இன்னையோட நிறுத்துங்க. மிகப்பெரிய கர்ம வளையத்துக்குள்ள நீங்க மாட்டிக்கொள்ள நேரிடும். நம்மா நமக்கு சுத்தி ஆன்மீகவாதிகள் இருக்காங்கம்மா, நமக்கு குருமார்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட வழிகாட்டுதல்ல நம்ம இருக்கோம், அதனால இப்ப நம்ம தப்பிக்கிறோம். ஒரு சாதாரண மனுஷங்க மாட்டாங்கன்னா அவங்களுடைய நிலை என்னம்மா?
டோட்டல் வாழ்க்கையே போயிடும்.
வாஷ் அவுட்மா, Total wash out. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் வந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தேன் தெரியுங்களா, நீலி அப்படின்ற அம்மனை பத்தின ஒரு கதை ஒண்ணு நம்மளோட யூடியூப் வீடியோல போட்டிருந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்க. அதுல நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஒரு பெண்மணி எப்படி ஒரு பியூட்டி பார்லர் லேடி கிட்ட இருந்து கர்மா வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கா போய் குல குலதெய்வத்தை பத்தி நீலி வழிபாட்டை சொல்லி கர்மாவை எப்படி ரிசீவ் பண்ணாங்கன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தேன் பாத்தீங்களா?
ஆமா,
அந்த எக்ஸ்பிளனேஷன்ல அவங்களுக்கு அந்த நீலியை பத்தின தகவலை ஒரு மருத்துவர் சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மருத்துவரை தான் நம்ம கான்டாக்ட் பண்ணோம். ஓகேங்களா? இப்ப அந்த மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நீலி வந்து நீலி மூலியமாக அல்லது அந்த பியூட்டி பார்லர் லேடி மூலியமாக அவங்க உங்க ஸ்டூடெண்ட் ஒரு கர்மாவை ரிசீவ் பண்ணாங்க இல்லையா, அதை போல நூறு பங்கு கர்மாவை நீங்க ரிசீவ் பண்ணிருக்கீங்கன்னாங்க. எவ்வளவு வேதனையா இருக்கும் நீங்க சொல்லுங்க.
எவ்வளவு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். அதை போல நூறு பங்கு கர்மானா ஓகேப்பா நம்ம தாங்குறோம், எத்தனை பேரால நம்ம தாங்க முடியும்? அதை தாங்கிறதுக்கு எவ்வளவு ஆன்ம பலம் வேணும்?
கண்டிப்பா.
ஓகேங்களா? நாத்திகரா இருந்தாலும் ஆத்திகரா இருந்தாலும் ஆன்மாவினுடைய பலம் வேணும்ல இந்த துறைக்குள்ள இருக்கிறதுக்கு. ஒண்ணு, உங்களுடைய ஆன்ம பலத்தை தொடர்ந்து வளர்த்துக்கோங்க. அதை விட ரொம்ப முக்கியம் ப்ரொடெக்ஷன். உங்களை சுத்தி ஆன்மா ஆன்ம ரீதியா ஏதாச்சும் ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி ஒரு ரூபாய் வாங்கிட்டு தட்சிணை வாங்குறவங்க தயவு செஞ்சு கவனத்தோட இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது ஜோதிடர்கள் சார்பாக நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
நீங்க சொல்லும் போது அந்த எச்சரிக்கை எப்படி தெரியுமா சார் இருக்கு? அந்த அளவுக்கு நீங்க பட்ட அனுபவம் அந்த வலி தெரியுதுங்க சார்.
இன்னொருத்தர் படக்கூடாதுல்ல.
கண்டிப்பா.
இப்போ விஷால் சார் வந்து உண்மையை பேசுறாரு, விஷால் சார் வந்து ஜென்யூனா இருக்காரு, கரெக்டா பேசுறாருன்னு என்னை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள், என்னை நம்பி கிளாஸ்ல சேர்ற மாணவர்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, விஷால் சார் பேசுற மாதிரி டிரான்ஸ்பரண்டா பேசணும்னு நிறைய விஷயங்கள் சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா.
அப்ப அவங்க கர்மால பிளாக் ஆகக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? மற்றவங்க எப்படி வேணா ஓகே, ஆனா நம்ம நம்புறவங்க ஃபர்ஸ்ட் கெடக்கூடாது.
ஓகே.
சோ அந்த ஒரு எண்ணத்துல தான் இந்த தகவலை ரொம்ப ஒரு போர்க்கால அடிப்படையில நான் வந்து பகிர்றேன்.
ஓகேங்க சார். மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.